பிரியாணி சமைக்க அரை நாள் ஆகிடுதாங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்தில் எப்படி செய்கிறதுன்னு நான் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஆஃப் அன் ஹவரில் சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கோங்க. இந்த ஒரு கிலோ அரிசி வந்து மூணு டம்ளர் இருந்துச்சு. இதை வந்து நாலரை டம்ளர் தண்ணி அளந்து அடுப்பில் வச்சுருங்க, சூடாகட்டும். ஒரு கிலோ சிக்கனை கழுவி வச்சுங்க. இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம மசாலாவை வதக்கிடலாங்க. இரநூத்தம்பது கிராம் கடலை எண்ணெயை ஊற்றி ரெண்டுக்கு ரெண்டு கிராம் பட்டை கிராம்பு ஏலக்காய் மொத்தம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு போட்டு நல்லா வதங்க. தோல் உரிச்ச பூண்டாக தான் இருக்கணும். நூறு கிராம் தோல் உரிச்ச இஞ்சி ஆட் பண்ணுங்கள். அதுவும் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இரநூத்தம்பது வெங்காயம், இரநூத்தம்பது தக்காளி, கொஞ்சமாக மல்லி புதினா போட்டு நல்லா வதக்குங்க. இந்த பதம் வதங்கி வந்தோடனே நூறு கிராம் தயிர் ஆட் பண்ணுங்கள். நாற்பது கிராம் கல் உப்பும் பத்து கிராம் சக்தி தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ரெட் கலரில் வந்துடும். இந்த டைமில் சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ண இதே டைமில் அரிசியை வந்து ஒரு வடியில் ஊற்றி வச்சுருங்க. சுத்தமாக தண்ணி வடிஞ்சிடணும். அதே போல் கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து மசாலாவில் ஊற்றுங்க. மசாலா கொதிக்கிட்டோம். நல்லா பெரிய சைஸ் லெமனை இந்த டைமில் புளிஞ்சு விட்டுருங்க. அரிசியை வந்து இப்போது இந்த அளவு கொதிச்ச உடனே அரிசியை கொட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு எட்டு ஆறாவதுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு எல்லாமே சூப்பராக வந்து இந்த அரிசி கொதிச்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் விசில் விட்டிங்கன்னா ஒரே ஒரு விசில் விட்டால் பிரியாணி ரெடி ஆகிடும். பட் நம்ம வந்து மேலே எப்பயும் போல் மூடி போட்டு கொட்டாங்குச்சியை பற்ற வச்சிருவோம். கீழே ஃபுல் சிம்மில் வச்சிருவோம். பத்து நிமிஷம் கழித்து கீழே ஆஃப் பண்ணிவிடுங்க. இருபது நிமிஷம் கழித்து பிரியாணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அட்டகாசமான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தம் பிரியாணியாக சூப்பராக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.